இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயில் தினம் ஒரு யோகாவில் daily simple yoga in Tamil. உங்களுக்கு அனைத்து தமிழ் உள்ளவங்களுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் சென்று சேரக்கூடிய இந்த ஆசனத்தின் பெயர், இன்றைக்கு செய்யக்கூடிய ஆசனத்தின் பெயர் வந்து கேகினி நமன் அப்படின்னு பேருங்க. இது வாயில் கொஞ்சம் நுழையறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஆசனங்கள் வந்து ரொம்பவும் எளிதான ஆசனம். பத்மாசனத்தில் உட்காந்து வஜ்ராசனத்தில் உட்காந்து எதில் வேணாலும் செய்யலாம். இதை வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத நம்ம இரண்டு சுற்றுகள் செஞ்சுக்க போகிறோம். நம்மளுக்கு நேரத்துக்கு தகுந்தாறு போல் நீங்கள் எண்ணிக்கை, அதாவது பத்து குறைச்சலாக பத்து நடை செய்யணும். ஒரு நடை செஞ்சோம்னா நம்ம வீடியோவில் ஒரு நடை தான் செஞ்சு காட்டுவோம். அதே போல் பத்து தடவை, ஒரு வலது கையில் பத்து தடவை, இடது கையாலையும் பத்து தடவை இதை செஞ்சோம்னா நமக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். பத்மாசனத்தில் உட்காந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். பத்மம் என்றால் தாமரை என்று பொருள். தாமரையின் மேல் தண்ணீரில் மிதக்கின்ற தாமரை போல உங்களது மனதை வந்து எளிதாக்கி லேசாக்கி உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஆசனத்தை எளிமைப்படுத்தக்கூடியதுதான் இந்த கேகினி நமன் ஆசனமாகும். இந்த கேகினி நமன் ஆசனம் யாருக்கு பலன்கள் கிடைக்கும் என்றால் கைகள் கால், அதாவது கைகளில் உள்ள மூட்டு பிரச்சனைகள், கைக்கு பயிர் நல்ல ஒரு பயிற்சி அப்படி தான் சொல்லணும். அந்த பயிற்சி செஞ்சோம்னா நமக்கு வந்து அரிதான சில விஷயங்கள் நடக்கக்கூடும். இதை வந்து ஒரு இரண்டு முறை பார்த்ததுக்கப்புறம் போவோம். எளிய பயிற்சி செய்யணும். உடலை வந்து ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிட்டு யோகாசனம் பண்ணணும்னா அதற்கு என்ன செய்யணும்? உடலை வந்து நம்மளை மனநிலையும் நேராக வச்சுக்கணும், உணவு பழக்கத்தையும் சமநிலையில் வச்சுக்கணும். இரண்டுமே சமநிலையில் இருந்தால் தான் இந்த ஆசனத்தோட பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதுதான் நம்ம அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உணவு பழக்கத்தை வந்து மாற்றிட்டாலே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு எல்லாமே உடல் ஆரோக்கியமாக நம்மளுக்கு கிடைக்க போகிறோம். அதற்காக ரொம்பவும் நீங்கள் உடலை வருத்தக்கூடாது இல்லைங்களா? வலி ஏற்பட்டதுன்னா உடனே அந்த ஆசனத்தை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் மறுபடியும் செய்யணும். இப்படி டெய்லி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பழகிடும். உங்களுக்கு வந்து உடலில் உள்ள உள் உறுப்புகள் உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். என்னென்ன உறுப்புகள் இயங்குதோ அவ்வளவும் நமக்கு வந்து வலி தெரியாமல் நமக்கு சீக்கிரமாக நமக்கு அந்த ஆசனத்தை செய்யறதுக்கு வ நமக்கு கிடைக்க போகிறோம். இதற்கு பயிற்சி தான் முக்கியம். இப்போ பத்மாசனத்தில் உட்காரத்துக்கு மட்டும் நம்ம என்னென்ன செய்வோமோ அதை நம்ம செய்ய போகிறோம். காலை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீ பண்ணணும் இல்லைங்களா? ஒரு பத்து நடம் செய்யுங்க இதை. அதே போல் இடது கால். காலை நேரத்தில் நீங்கள் இந்த ஆசனங்கள்லாம் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகவும் அருமையாக வரும். இப்போ சாட்டர்டே சண்டே லீவு நாளில் கூட நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறோம், அவங்களுக்குலாம் பள்ளிக்கூடம் போகிறவங்க ரெண்டு நாள் லீவு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு நாள் லீவு இருக்கக்குள்ளே இதெல்லாம் நீங்கள் பயிற்சி பண்ணி நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய ஆசனங்கள் வந்து நிறையா செய்யலாம் சரிங்களா? இப்போ பத்மாசனத்துக்கு நம்ம போகிறோம்.
இப்போ பத்மாசனத்தில் போட்டு உக்காந்துட்டோம். உடலை நேராக வச்சுக்கிட்டோம். சின்முத்திரையில் வச்சு ஒரு நிமிஷம் நம்ம வந்து மனதை வந்து தியானம் பண்ணிக்குவோம். இப்போ தியானம் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூச்சு சுவாசத்தை வந்து நம்ம உணரணும். மூச்சு சுவாசம் வந்து எப்படி வந்து உள்ளார போகுது, ஏன்னா இந்த ஆ இந்த சுவாசம் வந்து உள்ளார போகக்குள்ள எப்படி இருக்குது, வெளியில் வரக்குள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணரணும். உணர்ந்தோம்னா நமக்கு அந்த ஆசனம் செய்யறதுக்கான ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். இப்போ வந்து நம்ம வந்து முதல் நிலையில் வந்து பத்மாசனத்தில் போட்டு செய்ய போகிறோம். இரண்டாவது நிலையில் வந்து வஜ்ஜி வஜ்ராசனத்தில் உட்காந்து நம்ம இதே ஆசனத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன் அப்படி செய்கிறோம்னா இரண்டுமே அதிக பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். உடலில் வந்து பார்த்திங்கன்னா பத்மாசனமும் வஜ்ராசனமும் அனைத்து வியாதிகளையும் தீர்க்கக்கூடியதாகும். பத்மாசனத்தில் உட்காந்தோம்னா என்ன வியாதி தீரும், வஜ்ராசனத்தில் உட்காந்தோம்னா என்ன வியாதி, வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது வஜ்ராசனம். அதே போல் மலச்சிக்கல்களை தீர்க்கக்கூடியதாகும். இந்த பத்மாசனங்கிறது நம்ம வந்து நம்ம யோகா நிலைக்கு போகிறதுக்கான நினைவாற்றலை வந்து அதிகரிக்கும். மூச்சு சுவாசம் வந்து நன்றாக செயல்படும். இப்போ வந்து மன கண்களை மூடி தியானம் பண்ணுறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு, இப்போ பெரியவங்களாம் இதை தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி செய்யக்குள்ள அவங்களுக்கு வந்து காற்றை சுவாசித்து அவங்க உணவு உட்கொள்ளாமலே காற்றை மட்டும் சுவாசிச்சிருக்காங்க. சுவாசித்து நம்ம வந்து காற்றிலே இருக்குது நம்ம உணவு, அந்த உணவை வந்து உட்கொண்டு அதன் மூலியமாக உடலை வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆசனங்கள்லாம் இதோட பலன்களை வந்து அதிகமாக நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ ஆசனத்துக்கு முதல் நிலைக்கு நம்ம போக போகிறோம். ஒன்றும் இல்லை, பெரிய விஷயமே இல்லை. இந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு பத்து நடை செய்யணும். அதே போல் இந்த பக்கம் ஒரு பத்து நடை செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா என்ன பலன், ஒரு கையை நீட்டிங்க, ஒரு கையை சமநிலையில் வச்சிங்க, இப்படி வானத்தை நோக்கி இருக்கிற மாரி இருக்கட்டும். இந்த கையை இது இது இந்த நேர் பொசிஷனுக்கு வரணும், சரிங்களா? இப்போ எண்ணிக்கையில் ஒரு பத்து நடை செய்கிறோம்னா அதே போல் இந்த கையை நீட்டி இந்த பக்கம் ஒரு பத்து நடை செய்கிறோம்னா இதே போல் பத்து தடவை செய்யணும். இப்போ நம்ம ஒரு நடை தான் நம்மளுக்கு செய்ய செஞ்சு காட்டுவோம். இதை வந்து ஒரு நடெல்லாம் செஞ்சுட்டு பலன்கள் கிடைக்காது. அதே போல் பத்து நடை செய்யணும். நல்லா பார்த்துங்க. இப்போது அப்படியே மாறி மாறி தான் நீங்கள் செய்ய போகிறீங்க இல்லையா? எண்ணிக்கை எண்ணிங்க, அப்போ தான் ஒரு எண்ணிக்கை வந்து சமமான எண்ணிக்கை.
ஆ ஒன்று, ஆ, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு,
பொறுமையாக மட்டும் செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இது வலி ஏற்படும்.
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு,
இந்த மூட்டில் வந்து வலி இருக்கும், அதை நீங்கள் பார்க்க வேண்டாம். இருபது எண்ணுங்க.
பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
இப்போ நீங்கள் செய்யக்குள்ள இந்த ரெண்டு மூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கும். வலி ஏற்பட்டதுன்னா உடனே நிப்பாட்டிடுங்க. ஏன்னு சொல்கிறோம்னா நம்ம டெய்லி செய்ய செய்ய நீங்கள் ஐம்பது எண்ணிக்கை வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம செஞ்சது ஒரு நடை. இதே போல் நீங்கள் பத்து தடவை செய்யணும். பத்து தடவை செஞ்சாலே பத்து நிமிஷம்தான் ஆகும். இந்த பத்து நிமிஷத்துக்கான பலன்கள் அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடும். இப்போ சாதாரண நிலைக்கு சுகாசனத்தில் உட்காந்துங்க. உட்காந்து மூச்சு சுவாசம் தியானம், மூச்சு சுவாசம் பண்ணுங்கள். நல்லா சின்முத்திரையை வச்சுக்கிட்டு நல்லா உடலை நேராக வச்சுக்கிட்டு கண்களை மூடிங்க. இப்போ நம்ம சில பேருக்கு வந்து செரிமான சக்திலாம் இருக்காது. செரிமான சக்தி இருக்காது. சாப்பிட்ட சாப்பாடு எத்தனை மணி நேரத்தில் செரித்து அதை வந்து தானாக இயங்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி வந்து செய்யறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எளிமையான பயிற்சி செய்யலாம். அதே சமயத்தில் கொஞ்சம் அதாவது ஸ்பீட், அதாவது ஸ்லோவாக ஆரம்பித்து ஸ்பீடாக செஞ்சு அதுக்கப்புறமேலுக்கு ஸ்லோவாக ஆக்கி ஒரு நிமிஷம் வந்து கைகளை வந்து வானத்தை நோக்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த காற்றாற்றல் உயிராற்றல் உங்களுக்கு வந்து இதில் வந்து கையில் வந்து தெரிய மின்சாரம் மாரி பாயும். அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, யோ ஹம் சொல்லுங்கள் ஐயா, யோ ஹம்
யோகம் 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 யோகம்.
சரி அப்படின்னு செய்கிறோம். அப்போ வந்து நீங்கள் சொல்ல சொல்ல நான் ஸ்பீடு கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஸ்லோவாக இருக்கணும், அதுக்கப்புறமேலுக்கு ஸ்பீடு கொடுப்பேன்.
ம்
கொடுத்ததுக்கப்புறம் கைகளை வந்து வானத்தை நோக்கி வச்சுட்டு நல்லா உடலை நேரையாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் மனசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாசம் போகிறது செரிமான சக்தி முழுவதுமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன சாப்பிட்டாலும் செரிமான சக்தி வந்துடும். இப்போ அதிகமான இப்போ செரிக்காத பொருளை சாப்பிட்டா கூட இதனை செஞ்சீங்கன்னா மன அந்த மனசு வந்து ரொம்ப தூய்மையாகி செரிமான சக்திக்கு ஆகி கழிவு பாதைக்கு போகிறத வந்து நேரடியாக செலுத்தக்கூடியது. இது வந்து நேரடியாக உறுப்புகளை இயக்கக்கூடியது. இப்போ சில பொருள் ஒரு பொருள் போய் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் கழிவு பாதைக்கு போகும். இது அப்படி கிடையாது. நேரடியாக அந்த உறுப்புகளை செயல் செயல் செயல்பட வச்சிரும். புரியுதுங்களா? நல்லா இப்படி வச்சிங்க கையை, அந்த வெளிப்புறம் தான் இருக்கணும் கை. இந்த நேராக இப்படி வரக்கூடாது, இந்த மார்பிளை வந்து இடிக்கக்கூடாது, வெளிப்புறம் போகணும். எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்புறம் போகிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பயிற்சி ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து பொறுமையாக செய்ய, நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன்.
ம் யோகம் ம் அப்படியே மேலே ஒன்று.
அப்படின்னா மூச்சை வந்து யோன்னா மேலே தூக்கிங்க, ஹம் அப்படின்னா கீழே இறக்கிங்க.
ஆ அவ்வளோதான். ம் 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 யோ ஆ யோகம் யோ யோகம் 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 யோகம்.
மூச்சை வந்து தூக்கி நிறுத்திக்கணும். அப்படி
மெடிடேஷன், நல்ல மனநிலையை இப்போ பாருங்கள். உங்கள் உடல் முழுவதும் ஒரு மின்காந்த பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் கைகள் கைகள் வழியாகவும் கண்கள், மூக்கு, வாய் வழியாக செல்வது. நன்றாக கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பு தன்மை நல்லா இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னா ஒரு பிரபஞ்ச பேராற்றல், அதாவது மின்னாற்றல் அப்படின்னு அதுக்கு பேர். இந்த கைகள் வழியாக நல்லா கிடைக்கும். அதை கவனிச்சிங்கன்னா இந்த மின்னாற்றல் எல்லாம் சிறப்பாக கிடைக்கும். அதனால் இந்தமாரி செய்யும் பொழுது நல்ல ஒரு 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 இரண்டு நிமிடம் அப்படியே இந்த தியானத்திலே இருங்க. இதே தியானத்தை அப்படியே தியானத்தை கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் நம்ம வீடியோங்கிறதுனால ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் வச்சுக்கலாம். இதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் முழுவதும் உள்ள தசைகள், நரம்புகள், நாடிகள்லாம் வந்து எல்லாமே வலுப்பெற்றிருக்கும். ஒரு பிரபஞ்ச பேராற்றலுங்கிறது மிகப்பெரிய விஷயம். எல்லா இதுலேயும் கிடைச்சிடாது. இந்தமாரி ஆசனங்கள், இந்தமாரி பயிற்சிகள் இதில் தான் கிடைக்கும். அப்போது நம்ம இதை செய்கிறதுல மிக சந்தோஷப்பட்டுக்கணும். இது எப்படி இதாகுதுன்னா, செய்கிற செஞ்சு பார்த்துட்டு பாருங்கள். அதை பலன்கள் எப்போதுமே வந்து செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதை உடல் முழுவதும் உள்ள ஒரு உங்கள் மூச்சு, அப்படியே மூச்சு பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்கும். உங்கள் இதயம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சந்தோஷப்பட்டுருக்கும் இதயம், வயிறுலாம் அவ்வளோ சந்தோஷப்படும். அதனால் இந்தமாரி செய்யும்போது இந்த யோகம், ஏன் இந்த யோகம் சொல்கிறோம்னா, ஹம் அப்படிங்கும்போது அந்த பாருங்கள், யோனா நல்லா இதாகும், மூச்சு பிரீத்திங் ஆகும். ஹம் அப்படின்னா மூச்சு வெளில போகும். யோகம் அது செஞ்சு பாருங்கள், அப்போ தான் அதோட இது தெரியும். அவ்வளோ பெரிய சக்திகளை கொடுக்கக்கூடிய விஷயத்தை இது பண்ணும்போது உடல் முழுவதும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களால் என்னென்ன அத்தனை விஷயம் கிடைக்கும். இதில் உங்கள் உடல் முழுவதும் இந்த மாரிலாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா எந்த வித நோயும் வர வராது. கண்டிப்பாக ஒரு வாரத்தில் இரண்டு நாளில் ஒரு சனி ஞாயிறில் இந்தமாரி ஆசனங்கள் செஞ்சுட்டு, ஆசனங்கள்லாம் செய்து முடிச்சுட்டு கடைசியாக இதுமாரி செய்யுங்க, நல்ல தெரியும்.
மூச்சு வந்து சுவாசம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். உங்களுக்கு வந்து உள் உறுப்புகளை வந்து நல்லா இயங்கக்கூடியதாகும். உங்களுக்கு செரிமான சக்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, செரிமான சக்தியை சீக்கிரமாக செயல்படக்கூடிய வைக்கக்கூடியது. மூச்சு திணறல் இருக்காது. மூச்சு திணறல் இல்லாமல் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நல்லா கை வந்து பக்கவாட்டத்தில் போகணும். அதை வந்து நீங்கள் மட்டும் பார்த்துங்க. இப்போ வந்து கேகினி நமன் இரண்டாவது சுற்று, முதல் சுற்றில் வந்து நம்ம வந்து ப பத்மாசனத்தில் செஞ்சோம். இப்போ வந்து வஜ்ராசனத்தில் நம்ம உட்காந்துருக்கோம். வஜ்ராசனத்தில் உட்காந்து நம்ம இதை வந்து செய்ய போகிறோம். புரியுங்களா? இப்போ வானத்தை நோக்கி கையை வச்சுக்கிட்டீங்க. இந்த கையால் இப்படி பண்ணீங்க. அதே போல் இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் வந்து ஒரு இருபது எண்ணிக்கை.
ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஆனால் நீங்கள் பத்து சுற்று செய்யணும்.
ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது,
இப்போ ரெண்டு கையாலையும்
இருபத்தொன்று போதும். சும்மா இது பண்ணிக்க.
இப்போது நம்ம கேகினி நமன் வந்து கே இந்த ஆசனத்தோட பேர் கேகினி நமன். நம்ம இந்த ஆசனம் ரெண்டு நடையாக சுற்று முடிச்சிட்டோம். இன்றைக்கி நல்ல பயனுள்ள தகவலையும் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மார்பகங்கள் நன்றாக விரிவடையும், மூச்சு சுவாசம் நன்றாக செயல்படும், செரிமான சக்திகளை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியதாகவும். இப்படி வந்து இதை வந்து டெய்லி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு தியானத்தில் இருக்கணும். இப்போ செய்யறது பெருசு இல்லை. தியானத்தில் இருந்தீங்கன்னா இந்த காற்றாட்டைகள் மின் மின் காற்றாலைகள்லாம் உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த உள்ளங்கையில் நல்லா மின்சாரம் பாயிற மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதிகமான உணர்வுகளை பெறுவீங்க. அதை வந்து உணர்ந்தால் தான் அது வந்து சொல்லலாம். இப்போ இதுக்கான பலன்களை நம்ம சொல்கிறோம். இது இப்போ வந்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடியது ஆசனமாகும் இந்த ஆசனம். அந்த பத்மாசனத்தில் உட்கார்ந்து செய்கிறதுனால பத்மம் என்றால் தாமரை என்று பொருள். இந்த தாமரை எப்படி வந்து தண்ணீரில் மூழ்காமல் இருக்கிறதோ அதே போல் நம்ம மனநிலை வந்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் லேசாக இருக்கும். அதுதான் இந்த யோக நிலை அடையிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு ஆசனமாகும். இந்த கைகளுக்கு வந்து மூட்டு பயிற்சி செய்யறதுக்கு இதை வந்து பத்து சுத்து செய்யணும் நீங்கள். கால் நரம்புகள் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாகும். ஏன்னா பத்மாசனத்துலேயும் உட்காடுறோம், வஜ்ராசனத்துலேயும் உட்காடுறோம். அதனால் இந்த கால் நரம்பு பிரச்சனைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வயிற்றில் உள்ள உள் உறுப்புகள் சிறுகுடல், பெருங்குடல், நுரையீரல் இதெல்லாம் நன்றாக இயங்கக்கூடியதாகவும், விலா எலும்பு வந்து நன்றாக பலப்படுத்தப்படும், நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடும், ரத்த ஓட்டத்தை வந்து ஒரே சீராக வச்சிருக்கும். இப்படி கேகினி ஆசன நமன், கேகினி நமன்னு பேர் இதுக்கு. இந்த ஆசனம் செய்யறதுனால இவ்வளோ பலன்களை நம்ம பெறுகிறோம். அதனால் தினமும் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகா அப்படிங்கிறத பேரில் நீங்கள் வந்து டைப் அடித்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து தினமுக்கும் என்ன ஆசனம் செய்யறதுங்கிறது வந்துடும். அதை பார்த்து பலனடையுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.